மதிக்காத இந்தியா எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் வேண்டாம், நூற்றி பதினாலு ரஃபேல் விமானங்களை இறக்கும் இந்தியா. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டுக்கு ஐந்தாம் தலைமுறை சேர்ந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்களை தருவதாக கூறினார். ஆனாலும் நம் நாடு அதற்கு ஓகே சொல்லவில்லை. இதனால் ட்ரம்ப் கோபமாகி நம் நாட்டை தொடர்ந்து சீண்டி வருகிறார். இதற்கிடையே நம் நாடு பிரான்ஸ் நாட்டிடமிருந்து நூற்றி பதினாலு ரஃபேல் போர் விமானங்களை வாங்கும் முடிவில் உறுதியாக உள்ளது. ஒவ்வொரு நாட்டின் பாதுகாப்புக்கும் விமானப்படை மிகவும் முக்கியமாக உள்ளது. தரைப்படை கடற்படையால் நீண்ட தூரம் சென்று உடனடியாக தாக்க முடியாது. ஆனால் அனைத்து இடங்களிலும் மின்னல் வேகத்தில் சென்று தாக்க வேண்டும் என்றால் அது விமானப்படையால் மட்டுமே முடியும். இதனால் தான் ஒவ்வொரு நாடுகளும் தங்களின் விமானப்படைகளை பலப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் நம் நாடும் விமானப்படையை பலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் தான் பிரான்சிடமிருந்து நூற்றி பதினாலு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க நம்ம நாடு அதிகமாக ஆர்வமாக உள்ளது. இது நாலு புள்ளி ஐந்து தலைமுறையை சேர்ந்தது. ரஃபேல் போர் விமானங்களை பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் ஏவியேஷன் நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த நிறுவனத்துடன் சேர்ந்து உள்நாட்டு உற்பத்தியாக நம் நாடு ரஃபேல் போர் விமானங்களை தயாரிக்க ஆர்வம் காட்டி வருகிறது. சமீபத்தில் இந்தியாவில் ரஃபேல் போர் விமானங்கள் தயாரிப்பு தொடர்பாக திட்டம் விமானப்படை சார்பில் பாதுகாப்பு அமைச்சகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இன்னும் சில நாட்களில் உயர்மட்ட கூட்டத்தை கூட்டவுள்ளது. இந்த கூட்டத்தில் பிரான்ஸ் நிறுவனத்திலும் சேர்ந்து உள்நாட்டில் நூற்றி பதினாலு ரஃபேல் போர் விமானங்களை தயாரித்து பயன்படுத்துவது பற்றி விவாதித்து இறுதி செய்யப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மதிப்பு சுமார் மூணு புள்ளி ரெண்டு லட்சம் கோடியாகும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வழியாக பாகிஸ்தானை நம் நாட்டில் பந்தாடியது. அப்போது ரஃபேல் போர் விமானங்கள் சிறப்பாக செயல்பட்டன. இது நம் நாட்டை உற்சாகப்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி ரஃபேல் ஜெட் விமானங்களில் பயன்படுத்தப்படும் எம் எயிட்டி எயிட் இன்ஜின் பராமரிப்பு, பழுதுபார்த்தல், சீரமைப்பு உள்ளிட்டவதற்காக மையத்தை ஹைதராபாத்தில் அமைக்க பிரான்ஸ் திட்டமிட்டுள்ளது. இது நம் நாட்டை மேலும் உற்சாகப்படுத்தியுள்ளது. நம் நாடு நாலு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தான் பயன்படுத்தி வருகிறது. நம் நாட்டுக்கு அமெரிக்கா தனது எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்னும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை தர முன்வந்துள்ளது. அதே போல ரஷ்யாவும் தனது சுகாய் ஐம்பத்தி ஏழு ரக ஐந்தாம் தலைமுறை விமானத்தை நமக்கு தர முன்வந்தது. ஆனால் அதன் விலை அதிகம். அது மட்டுமின்றி அமெரிக்க விமானத்தை தருவதாக கூறினாலும் எப்போது வேண்டுமானாலும் காலை வரும், தொடர்ந்து தாமதத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி ட்ரம்ப் நம் நாட்டை தொடர்ந்து சீண்டி வருகிறார். இதனால் ட்ரம்பை நம்புவதற்கு நம் நாடு தயாராக இல்லை. அதே போல ரஷ்யா நம் நாட்டுக்கு நெருங்கிய நட்பு நாடுதான். ரஷ்யாவிடமிருந்து நம் நாடு ஏராளமான தளவாடங்களை வாங்கி பயன்படுத்தி வருகிறது. விமானப்படை விமானங்களில் பெரும்பாலானவை ரஷ்யாவின் தயாரிப்பாக உள்ளன. இதனால் ரஷ்யா நம் நாட்டுக்கு இடையே நெருக்கமான பந்தம் உள்ளது. இருப்பினும் தற்போது உக்ரைன் மீது போர் புரிந்து வருகிறது. அமெரிக்கா ரஷ்யா மீது தடைகளை விதித்து வருகிறது. இப்படியான சூழலில் ரஷ்யாவிடமிருந்து சுகாய் ஐம்பத்தி ஏழு ரக போர் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்தாலும் அது உரிய நேரத்தில் கிடைப்பது சந்தேகம்தான். இதனால் நம் நாடு சுகாய் ஐம்பத்தி ஏழு போன்ற ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை அமெரிக்காவும் ரஷ்யாவும் இந்திய விமானப்படைக்கு வழங்க முன்வந்துள்ள போதும் இந்தியா பிரான்ஸ் நாட்டின் நாலு புள்ளி ஐந்து தலைமுறை சேர்ந்த ரஃபேல் போர் விமானங்களை வாங்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.